ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். விஸ்வாவசு வருஷம் Aippasi matham பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம். Aippasi matham அப்படின்னு சொன்னாலே துலா மாதம், துலா காவேரி ஸ்நானம்ன்றது ரொம்பவும் விசேஷம். பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார். சரி, இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன? இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில், அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம். அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிசாரத்தில் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார், சுக்கிரன் நீச்சப்பட்டு போய் ம கன்னியில் இருக்கார், புதன் துலாத்தில் இருக்கார், சூரியனும் துலாத்தில் இருக்கார், செவ்வாயும் துலாத்தில் இருக்கார். அதை தவிர கும்பத்தில் பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிட்டாரே அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாயிருக்கார், ஆட்சி பெற்று போனதற்கு சமம். ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு, அதாவது பதினெட்டாம் தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார், அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார். பெரிய விசேஷம். சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசி, அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் ஒரு இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார், அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக, ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே தன் தெராசுன்னு சொல்லுவாள், தன திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்கோ. இல்லை துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இது வாங்கி வச்சுண்டு, இல்லை உப்பு இதை வாங்கி வச்சுண்டு பண்ணலையானால் மிகவும் விசேஷம். அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம். இந்த மாதம் வந்து தீபாவளி வருது. எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபதாம் தேதி தீபாவளி, அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது. அதுக்கப்புறம் அமாவாசை, துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது. துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி, அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும். அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும், சூரசம்ஹாரமும் வந்துடும். பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் என்றைக்கு அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி. என்ன விசேஷம் அப்படின்னா ஐ ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லுவாள். அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோவில், அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். சிவன் கோயில் எல்லாமே வந்து அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும், அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவள் தணிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சிலையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இது வரலும் எனக்கு அனுப்புங்கோ. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் விழருது அப்படின்றத பார்க்கணும். அந்த நட்சத்திரம் சில பேர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னே சொல்லிகிட்டு இருக்கா, ஐம்பது வயசு ஆகுது, ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிகிட்டு இருக்கா, மிதுன ராசியில் இருக்கா. ஏன்னா முன்ன வந்து எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது. அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதாக போட்டிருக்கும். இவ வெளியூரில் வேறு ஒரு ஊரில் பிறந்திருப்பா. அதனால் மாற்றங்கள் நிறையவா இருந்திருக்கும். அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும். இவ நினச்சிட்டு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம், அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது, இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் அவளுக்கு தசை ஒழுங்காக கை கொடுக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள், அதாவது என்னோடய உங்களுடைய date, time, place of birth இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க.
சரி, இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். கன்னியா ராசி நேயர்கள், உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்போ பரிவர்த்தனை யோகத்தில் இந்த மாதம் இருக்குது. அதாவது ராசிநாதனான புதன் ரெண்டாம் இடத்துலையும் ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியில் நீச்சப்பட்டிருந்தாலும் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போயிருக்கார். ரெண்டு பேருமே பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. அதாவது இந்த மாதம் பார்த்தடையானால் விஸ்வாவசு வருஷம் Aippasi matham பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதாவது பத்தாம் இடத்துல குரு வந்ததுலேருந்து ஒரு பெரிய ஆட்டத்தை கொடுத்துருப்பார். இந்த அதாவது வேலையில் மாற்றம், இந்த மாதிரியான சிறு சிறு தொல்லைகளை கொடுத்துருப்பார். இப்போ பார்த்தோம்னா வேலையில் மாறுதல் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கொடுத்துருப்பார். உங்களுக்கு பார்த்தோம்னா ப்ரமோஷன் வந்திருக்கும், எதிர்த்த காரியங்களில் வெற்றி வந்திருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகும். உங்களுடைய ராசிநாதனே ராசியில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அனைத்தும் நடக்கும். பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில், ராசி அதிபதி உங்களுடைய ரெண்டாம் இடத்துல. அதனால் பரிவர்த்தனை யோகத்தினால பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தோம்னா குரு பகவானும் பதினொன்றாம் இடத்துல அதிசாரத்தில் இருக்கார். நல்ல ஒரு விசேஷமான காலமாக இந்த மாதம் அமையிறது. பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறதுனால எடுத்த காரியங்களில் வெற்றி, தீர்க்கமான சிந்தனை, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும், வார்த்தைகளில் நல்ல ஒரு நளினம் இருக்கும், எடுத்த வர எந்த ஒரு பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதை தவிர வந்து பேச்சிலையும் நல்ல இனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துலையும் வந்து இந்த மாதத்தில் மூணு ஒரு பதினஞ்சு நாளில் பார்த்தலையானால் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிடுறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பன்னெண்டாம் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அதாவது செலவுகளை சொல்லக்கூடிய இடம் வந்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்தினால தேவையற்ற செலவுகள், தேவையுள்ள செலவுகள், சுப செலவுகள், இது எல்லாத்தையும் செலவுகளை குறிக்கக்கூடியது. செலவுகளே வந்து செலவுக்குண்டான சூரியனே வந்து ரெண்டாம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு ரா நீச்ச பங்கம் அடைகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதனால் உங்களுக்கு செலவுகள்ன்றது அற்ற நிலையும் அதன் மூலியமாக பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய நிலையும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய தீரக்கூடிய நிலையும் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டு மூணு எட்டின் அதிபதியானவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். மூணுக்கு ரெண்டாம் இடம். சில முயற்சிகள் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சில பிரச்சனை, அதாவது முயற்சிகளில் வந்து பிரச்சனைகள் வரும். இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும்.
கவிஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசியிலேயே புதன் இருக்கிறதுனால கவிஞர், கட்டுரை எழுதுகிறவங்க, அந்த மாதிரியானவங்களுக்கெல்லாம் இப்போது அரசாங்கத்தினால் அவர்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதின்ற ஒரு செவ்வாய் வந்து இருபத்தி ஏழு பத்து அன்னைக்கு மூணாம் இடத்துக்கு போகிறார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம், முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனும் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல, அதாவது ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணங்கள், மு முதலீடுகள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு Aippasi matham பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி, தீர்க்கமான சிந்தனை அமையும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு அவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்றம் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷன் வரும், டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்பு, பணம் முடிப்பு, உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பேச்சினால் எல்லாரையும் வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த மாதம் வந்து ஒரு பெரிய லாபகரமான அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி வைக்கணும்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேனால் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெல் இல்லைன்னா பச்சரிசி தானமாக கொடுங்க. அது வந்து ஒரு நல்ல உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக அது அதாவது சூரியனை கண்ட பனி போல் அது போய் போய்விடும். அது தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது புதனுக்கு உண்டானவர் வந்து பேச்சு திறமை, கல்வி திறமை இதெல்லாம் அதிகமாக படுத்தணும் அப்படின்னா இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. செட்டி புண்ணியம் ஹயக்ரீவர் கோவில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர வந்து இந்த இந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த டிராஃப்ட்ஸ்மேன்னு சொல்லக்கூடியவ, அதை தவிர வந்து புத்தகங்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவ, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவ, இவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஷேர் மார்க்கெட் இந்த மாதம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றத்தில் போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது இப்போ வந்து ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் பாயிண்ட் இருக்குது, எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறாயிரம் பாயிண்ட்டையும் தாண்டி போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது உங்களுக்கு. ஏன்னா புதனும் வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய மாற்றங்களை இந்த மாதத்தில் நிச்சயமாக கொடுக்கும். அதை தவிர வந்து இந்த இது ஐடின்னு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அந்த மாதிரியான பங்குகளின் விலைகள் மிகவும் அதிகமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் ஹயக்ரீவர் கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு பெரிய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.